தற்போதைய அண்மை செய்தி, திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மின்சார அளவீடுகளை மாதந்தோறும் எடுக்கிறீர்களா, எந்த அடிப்படையில் திமுக இதனை சொன்னது என்று தெரியவில்லை என்றும் சண்முகம் குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மின்சார அளவீடுகளை மாதந்தோறும் எடுக்கிறார்களா, எந்த அடிப்படையில் திமுக இதனை சொன்னது என்று தெரியவில்லை என்றும் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாதந்தோறும் மின் அளவீடுகள் எடுக்கப்படுகிறதா, எந்த அடிப்படையில் திமுக இதனை சொன்னது என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மின்சார அளவீடுகளை மாதந்தோறும் எடுக்கிறார்களா, எந்த அடிப்படையில் திமுக இதனை சொன்னது என்று தெரியவில்லை என்றும் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், இது குறித்தான விரிவான தகவல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அரசியல் கட்சியினர் தங்களுடைய கூட்டணிகளை உறுதி செய்வதும் தங்களுக்கான சீட்டுகளை உறுதி செய்வதற்குரிய அந்த பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் திமுக கூட்டணி என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். அதே போல அவர்களுடைய நாடாளுமன்ற தேர்தலையும் சந்தித்து இருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சட்டமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதே போல திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக திமுகவை பொறுத்தவரை கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகாவிற்கும் ஆறு ஆறு தொகுதிகளை மட்டுமே வழங்கி வருகிறது. ஆனால் கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை ஆறு தொகுதிகள் போதிய அளவில் இல்லை என தொடர்ந்து பேசி வந்த சூழலில் தற்பொழுது கூடுதல் தொகுதிகளை கேட்ப கேட்கக்கூடிய அந்த சூழலும் நிலை வரக்கூடிய நிலையில் இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம் மிக முக்கியமாக இரண்டு விடயங்களை கூறியிருக்கிறார். அதில்தான் திமுகவுடைய கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. என்றால் இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டதா என்று பே சண்முகம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கான காரணம் என்று பார்க்க போனால் நேற்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக செய்தியாளரிடம் கூறியிருந்தார். ஆனால் இன்று செய்தியாளர்களை சந்தித்த பே சண்முகம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருந்தால் வீட்டிற்கு வீடு, அதாவது மீட்டர் கட்டணம் என்பது மின்சார கட்டணம், மாதம் மாதம் மின்சார கட்டணம் எடுப்பது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி, அதனை செய்து விட்டார்களா திமுக என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆகவே இதை வைத்து பார்க்கும்பொழுது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது முழுமையாக இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அதே போல பல வாக்குறுதிகளுக்கு குழு அமைக்கிறோம், அதற்கான ஆய்வு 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 செய்வதற்கான கமிட்டி அமைக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று இந்த அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அவர்கள் கேட்பது, அதே போல டாஸ்மாக் பணியாளர்கள், மின்சாரத்துறையில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் என தற்காலிக பணியாளர்கள் எல்லாம் பணி நிரந்தரம் செய்வார்கள் என்று தேர்தல் வாக்குறுதியாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் யாரும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. ஆகவே இது இது போல பல வாக்குறுதிகள் இன்னமும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஆட்டோ தொழிலாளர்கள், அதாவது ஒரு புதிய ஆட்டோ வாங்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி கூறப்பட்டிருந்தது. ஆனால் ஒருவருக்கு கூட இதுவரை வழங்கப்படவில்லை. இதுபோல பல தேர்தல் வாக்குறுதிகள் இன்னமும் நிறைவேற்றப்படாத சூழலில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக நேற்று ஆ ராசா செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். இதனை இதனைதான் இன்று குறிப்பிட்டு கூறியிருக்கக்கூடிய பே சண்முகம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டத்தில் வலியுறுத்தி இருக்கிறார். அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது என ஆ ராசா கூறியிருக்கிறார். ஆனால் மாதம் மாதம் மின்சார கட்டணம் கணக்கிடுவது என்பது தேர்தல் வாக்குறுதி, அதனை கூட இன்னும் செய்யவில்லையே திமுக என்று கூறியிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் கூடுதல் இடங்களை நாங்கள் கேட்டு பெரு பெற இருக்கிறோம் திமுகவிடம் என்று பே சண்முகம் நேற்று ஒரு மிகப்பெரிய கட்டுரை ஒன்றை தீக்கதிரில் வெளியிட்டிருந்தார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ செய்தி நாளேட்டில் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் கூடுதல் இடங்களை அவர்கள் கேட்கக்கூடிய நிலையில் டி கே எஸ் இளங்கோவன் தலைமை செய்தி, அதாவது திமுகவுடைய செய்தி தலைமை செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய டி கே எஸ் இளங்கோவன் கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக நின்றால் வெற்றி பெறுமா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். அதாவது தனியாக நின்றால் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கிறதா அல்லது வெற்றி பெறுமா என்று மக்களுக்கு தெரியும் என்று சூசகமாக கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் செய்திருக்கிறார். அப்படி ஆறு தொகுதிகள் மட்டும்தான் கம்யூனிஸ்டுகள் அதாவது நின்றால் வெற்றி பெறக்கூடிய தகுதி உள்ளவர்களாக திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய டி கே எஸ் இளங்கோவனுடைய பார்வையில் அவர் பார்த்து நேற்று அவருடைய கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் சண்முகத்தை பொறுத்தவரை ஆறு தொகுதிகள் வழங்க வேண்டாம், இந்த இந்த தேர்தலுக்கு கூடுதல் தொகுதிகளை கேட்போம், அது மட்டுமல்லாமல் நாங்கள் நிற்கக்கூடிய தாங்கள் பலம் வாய்ந்த தொகுதிகள் எல்லாம் திமுக நிற்கக்கூடிய ஒரு சூழலில் கடந்த தேர்தல் இருந்தது. ஆனால் இந்த முறை சிபிஎம், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிற்கக்கூடிய இடங்களில் எல்லாம் வெற்றி பெறும், கூடுதல் இடங்களில் நாங்கள் பலமாக இருக்கிறோம், அந்த அத்தனை தொகுதிகளிலும் கேட்டு பெறக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். ஆகவே தங்களுக்கு தேவைப்படக்கூடிய தொகுதிகளை திமுக கூட்டணியில் வழங்க வேண்டும், அதற்கான கேட்கக்கூடிய இடத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம், கேட்டு பெறுவோம் என்று சண்முகம் கூறியிருக்கிறார். ஆகவே ஒருபுறம் கூடுதல் தொகுதிகளை கம்யூனிஸ்டுகள் கேட்பது, மறுபுறத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை நூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று திமுக கூறுவது, ஆனால் அது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை என கம்யூனிஸ்டுகள் கூறுவது என திமுக கூட்டணியில் தற்பொழுது சலசலப்பு என்பது துவங்கி இருக்கிறது. என்ன செய்ய போகிறது திமுக என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் திமுக அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்த பொழுது இந்த கூட்டணி நிலைக்காது, இந்த கூட்டணி மிக விரைவில் கலைந்துவிடும் என்று திமுக தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்த நிலையில் தற்பொழுது திமுக கூட்டணிக்குள்ளாகவே தற்பொழுது கூட்டணி சீட் ஷேரிங்கில் சலசலப்பும், அதே போல திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி, ஒரு ஒவ்வொரு தேர்தலும் தேர்தல் வாக்குறுதி தான் மிக முக்கியமான இடம்பெறும். ஆனால் அந்த திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியிலே தற்பொழுது கம்யூனிஸ்டுகள் விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு தான் இருந்து இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம். அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களில் அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது, திமுக கூட்டணியில் தான் கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து இருக்க போகிறார்களா அல்லது கூடுதல் இடம் வழங்காமல் அதே ஆறு தொகுதிகள் கொடுத்தாலும் சரி என பயணம் செய்ய போகிறார்களா அல்லது கூடுதல் இடங்கள் கேட்டு தரவில்லை என கூட்டணியிலிருந்து வெளியே வந்து கடந்த காலகட்டத்தில் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இருபத்தி ஆறு அதாவது பதினாறாம் ஆண்டுகள் காலகட்டங்களில் எப்படி மக்கள் நல கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார்களோ அதுபோல சந்திக்க போகிறார்கள் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நித்யானந்தன்.